அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷஅபானுடைய மாதத்தினுடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம இது போல மாதங்களையும் இது போல நாட்களையும் இன்னும் துஆ கபூலாகக்கூடிய நேரத்தையும் பயன்படுத்துறதுல தான் இருக்குது. எனவே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் விட்டுறாதீங்க. போன நாள் நமக்கு திரும்ப கிடைக்காது. எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாள்லையும் ஒரு சின்ன அமலையாவது மன திருப்தியோடு நான் செஞ்சேன், அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு ஒரு சின்ன அமலையாவது நீங்கள் தொடர்படியாக நீங்கள் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இம்மையிலும் மறுமையிலும் அதிகமான பலன்களை அடைந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஷாபானுடைய இரண்டாவது வியாழக்கிழமையில செய்யக்கூடிய சக்தி பெற்ற 7 அதிர்ஷ்ட திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவானது தான், ரொம்ப கஷ்டம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஓதி முடிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச அமல்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமல்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா மலைகளையும் நகர்த்தும் சக்தி கொண்டது. அதாவது நமக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குது, அது நடக்கவே நடக்காது, மலையளவு பெருசாக இருக்குது, இதெல்லாம் வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கக்கூடிய காரியம் அல்ல அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய பெரிய காரியத்தையும் நமக்கு அசால்ட்டாக நடத்தி தரக்கூடிய வல்லமை மிகுந்த திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் அல்ல, இந்த அமலை ஷாபானுடைய வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம செய்யறது அப்படிங்கிறது கடன்களை தகர்த்தெறியும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமலாக்கும். அந்த அளவு இந்த வருஷத்துல உங்களுக்கு செல்வத்தின் வரவு அதிகரிக்கும். இன்னும் இவங்களுக்கு எங்கிருந்து தான் இந்த வருஷம் பணம் வந்துக்கிட்டே இருக்கோ, இவங்க இவ்வளவு செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படி இவங்க என்னதான் அமல் செஞ்சாங்களோ அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹால இந்த வருஷத்துல செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை தருவானாம். அல்ஹம்துலில்லாஹ். இதற்காகவாவது நம்ம எல்லோருமே இந்த அமலை நம்ம செய்யக்கூடியவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்ல, நான் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கேன், பெரிய கவலையில் இருக்கேன், துக்கத்தில் இருக்கேன், என்னால் அதை வெளியில் சொல்ல முடியலை, அந்த அளவு கவலையில் இருக்கேன், உடனே எனக்கு அது நிம்மதியை கொடுக்கணும் அப்படின்னா இந்த அமலை முடியுங்க இன்ஷா அல்லாஹ். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், நாளைக்கு சூரியன் உதிக்கும் முன்னாடி நிறைய பேருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வச்சிருப்பான். எல்லாருடைய கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்த்து வச்சிருப்பான். இன்னும் நாளை விடியக்கூடிய ஒரு நாளானது ஜுமாவுடைய தினம் உங்களுக்கு ஒரு புதிய ஜுமாவுடைய தினமாக இருக்கும். புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும், நிம்மதியாக மகிழ்ச்சியான செய்திகளை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த அமலை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த பதிவை ஷைத்தான் ஓத விட மாட்டான். அந்த அளவு மிக சக்தி பெற்ற அமல் தான் இந்த அமல். இப்போ இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நல்ல முறையில் ஒழுவோட இருந்து மக்ரிபுடைய தொழுகையை முடிச்சுட்டு அதே இருப்பில் இருந்து இந்த அமலை செய்யுங்க. முதல்ல தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 தடவை ஓதிக்கோங்க. இதுவே நம்முடைய அனைவருடைய துவாவையும் அங்கீகரித்து கொடுக்கக்கூடியது, நம்மளோட வாழ்க்கையை வளமாக மாற்றக்கூடியது, துவாக்கள் உடனே கபூல் ஆகக்கூடியது, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அதனால 3 தடவை ஓதிக்கோங்க. இரண்டாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் ஓதி ஷைத்தானை விரட்ட பாருங்க. ஏன்னா ஷைத்தான் தான் நமக்குள்ள இருந்து எதிர்மறையான விஷயங்களை ஏற்படுத்துறது, நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை நடத்துறது, இன்னும் நமக்கு கவலைகள் துக்கங்களை கொடுக்கறது. அதனால முதல்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லி நம்மளோட வாழ்க்கையிலிருந்து ஷைத்தானை விரட்டிடலாம். அடுத்தது மூணாவது அமல், யா வஹாபு, பெரும் கொடையாளனே அப்படிங்கிற இந்த திருநாமத்தை நம்மளோட எல்லா தேவைகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, நம்மளோட அனைத்து ஆசைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்த இந்த திருப்பெயரை எதை கேட்டாலும் அல்லாஹ் தரக்கூடிய இந்த வார்த்தையை 11 முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. மனசார உணர்ந்து சொல்லுங்க, என்னுடைய ரப்பு பெரும் கொடையாளனா இருக்கிறான், எனக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாலாவது அமல், சூரா கௌசர். திருக்குரான்ல சின்ன சூரா, ஆனால் அதிக பலன்களை கொடுக்கக்கூடியது. எனவே இந்த சூறாவை 11 தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மளோட கவலைகள் உடனடியாக நமக்கு தீர்க்கப்படும், நம்மளோட துவாக்கள் உடனே ஒப்புக்கொள்ளப்படும். இன்னும் இந்த சூறா செல்வத்தின் சூறா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சூறாவை எப்படி ஓதினாலும் நமக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். எனவே செல்வத்துக்காகவும் ஓதலாம், கவலைகள் நீங்கவும் ஓதலாம், துவாக்கள் உடனே கபூலாகவும் ஓதலாம். இன்னும் இந்த சூறா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சூறா. இந்த சூறாவை நான் தினசரி வெறும் 10 முறையாவது நான் ஓதிடுவேன். ஏன்னா ஓதலை அப்படின்னா அந்த நாளே எனக்கு என்னமோ ரொம்ப கவலையான நாள் மாதிரி தெரியும், பிரச்சனைகள் சூழ்ந்த ஒரு நாளாக தெரியும். அதனால இந்த சூறா ஓதிக்கிட்டே அப்படின்னா ஒரு நிம்மதியாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இன்றிலிருந்து இந்த சூறாவை தினமும் 10 முறையாவது ஓத பாருங்க. இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு இந்த சூறாவை 10 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. அடுத்த அமல், திருக்குரான்ல இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவை புகழ்றதுக்கு தலைமையான வார்த்தை. இந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட ஒட்டுமொத்த துஆவையும் அல்லாஹ் உடனே கபூலாக்கி தந்துருவான். மலைகளை நகர்த்தக்கூடிய சக்தி பெற்றது இந்த வார்த்தை தான், அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வார்த்தையை நீங்கள் மனதார உணர்ந்து நீங்கள் எப்போ சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும், கோடி ரூபாயை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் புகழ்ந்துட்டு நம்ம கேட்டோன்னு சொன்னான் அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் தர்றேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். எனவே இதில் அல்ஹம்துலில்லாவும் இருக்கு, ரப் அப்படிங்கிற ரப்ப அழைக்கக்கூடிய நம்மளோட அல்லாஹுவை, நம்மை படைத்த ரப்ப அழைக்கக்கூடிய வார்த்தையான ரப் அப்படிங்கிற வார்த்தை இதில் இருக்கு. எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹுவை அழைச்சாங்க. அல்லாஹுவும் உடனே பதில் தந்தான். அதனால இதை சேர்த்த இந்த திருக்குரானுடைய இந்த குட்டி வசனத்தை நீங்கள் இன்றைய தினம் 11 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. அடுத்தது இஸ்திகஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திகஃபார் ஓதிக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச இஸ்திகஃபாரை நீங்கள் 100 தடவை தஸ்பீஹ் செய்யணும். இதுவும் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சம், நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிறைவாக கொடுக்கக்கூடியது. ஒரு ஆலிம் கிட்ட ஒருத்தவங்க வந்தாங்களாம், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் இஸ்திகஃபார் ஓதுங்க அப்படின்னு. இன்னொருத்தர் சொன்னாங்களாம், மழை இல்லை எங்கள் ஊரில் அப்படிங்கும்போது இஸ்திகஃபார் ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொருத்தங்க கேட்டாங்களாம், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கடனோட இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இஸ்திகஃபார் ஓதுங்க, உங்களோட கவலை தீந்துரும்னு சொன்னாங்களாம். இன்னொரு நபர் கேட்டாங்களாம், எனக்கு எவ்வளோ சம்பாரிச்சாலும் பரக்கத்தில்லை, இன்னும் எங்களோட கடைகளில் வியாபாரமே போக மாட்டேங்குது அப்படிங்கும்போது இஸ்திகஃபார் ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொருத்தங்க, நான் வேலை இல்லாமல் இருக்கேன், குடும்பத்தில் சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது, வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லும்போது இஸ்திகஃபார் ஓதுங்கன்னு சொன்னாங்களாம். இப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க கேட்டாங்களாம், நீங்கள் என்ன எந்த விஷயத்தை கேட்டாலும் இஸ்திகஃபார் ஓத சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தலைமையான ஆலிம் சொன்னாங்களாம், வயதானவங்க சொன்னாங்களாம், எல்லா தேவைகளுக்கும் இஸ்திகஃபார் போதுமானது. ஏன்னா அல்லாஹ்வே திருக்குரான்ல சொல்கிறான், இஸ்திகஃபார் செய்யுங்க, நான் மழையை கொடுப்பேன், குழந்தை செல்வத்தை கொடுப்பேன், உங்களோட செல்வத்தில் பரக்கச் செய்வேன், உங்களோட பாவங்களை மன்னிக்கிறேன், இன்னும் உங்களோட துவாவை அங்கீகரிக்கிறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் இஸ்திகஃபாரை எந்த அளவு நம்மளோட வாழ்க்கையில் அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் இந்த ஷாபானுடைய வியாழக்கிழமையை நீங்கள் அலங்கரிக்கணும் அப்படின்னா இஸ்திகஃபாரை நீங்கள் 100 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக 7வது அமல் என்ன அப்படின்னா தருதே இப்ராஹிம் சலவாத்தை மறுபடியும் நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. 8வது அமல் என்ன அப்படின்னு கேட்டால் அது உங்களோட துவாவை, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்னும் முடிஞ்சது அப்படின்னா சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு நீங்கள் கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைவருடைய அனைத்து துவாவையும் இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த வியாழக்கிழமையின் பரக்கத் கொண்டு கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே துஆ செய்யுங்க, எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சளவு இதை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் சீயக்காத்தூள், ஹெல்த் மிக்ஸ், இன்னும் ஃபேஸ் பேக், நலங்கு மாவு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஒவ்வொரு வீடுகள்லையும் அவசியம் இருக்க வேண்டிய ஔராதுகள் நிறைந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு தமிழில் மட்டும்தான் ஓத தெரியும், அரபி ஓத தெரியாது, இதுவரையும் நாங்கள் குரான் ஓதியது கிடையாது, வரக்கூடிய ரமலானில் ஓதணும்னு ஆசைப்படுறோம், தமிழ் குரான் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, அரபி குரான், தர்ஜுமா குரான், தஜ்வீத் குரான், உங்களுக்கு எந்த மாதிரி குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எந்த மாதிரியான கிதாபுகள் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.